வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் Vinoth வந்து கதற கதற ஓடுறாரு. அப்போ வந்து கீழே விழுந்து அவருக்கு அடிப்படுது. என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Vinoth வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிச்சிட்டு இருக்காரு. அப்போ பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ், வார்டன்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே லிவிங் ஏரியா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே போச்சு சபரிக்கு வந்து போச்சு, நீ மாட்டின Vinoth, இன்னைக்கு நீ வா, உனக்கு வச்சு செய்ய போகிறாங்க உன்னை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் கொஞ்சம் பதட்டமாயிட்டார். ஐயோ இன்றைக்கி சீக்கிரம் லிவிங் ரூம் போகணுமே, அவர் வேறு ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறனால ஃபுல்லாக வெட் பண்ணிவிட்டு வெட்டாயிருப்பார். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணிட்டு தானே போகணும். ஸோ குடு குடுன்னு ஓடுறாரு. சுபி வந்து அங்கே இருக்குது அங்கே இருக்குது, இது டவல் அங்கே இருக்குன்னு உடனே டவலை எடுத்துகிட்டு ஓடுவாங்க. சுபிக்ஷா வந்து அப்பயே சொல்லுவாங்க, பார்த்துனே வழுக்கு போகுது பொறுமையாக போங்கன்ட்டு. பட் Vinoth வந்து ஐயோ பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லிவிங் ஏரியா கார்டன் ஏரியாவிலேருந்து சூப்பர் டீலக்ஸ் பாத்ரூம் வரையும் சூப்பராக போயிடுவார். ஆனால் சூப்பர் டீலக்ஸ் பாத்ரூம் கிட்ட கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும்ல, அந்த இடத்துல என்ன ஆயிருக்கு, வலிக்கு விட்டுருச்சு. வலிக்கு விட்டோடனே தலை லெஃப்ட்டு தலை வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் கையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிபட்டிருக்கு, செம அடி போல். உடனே Vinoth are you okay அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து கேட்குறாரு. உடனே எஃப்ஜே சுபிக்ஷாலாம் குடுகுடுன்னு ஓடி போகிறாங்க என்னாச்சுன்னு பார்க்குறதுக்கு. அவர் விழுந்த உடனே செம இம்பேக்ட் அவருக்கு மண்டையில் அடிபட்டது, செமையாக அடிச்சிச்சு, கையெல்லாம் வந்து ரொம்ப செம்மையாக அடிச்சிருச்சு பட்டுன்னு அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்ணாடியில் பார்க்குறாரு, மொட்டலம் கட்டின மாதிரி வீங்கிட்டு இருக்கு தலையில் கையிலெல்லாம். உடனே வந்து பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வந்து கன்ஃபெஷன் ரூமில் போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் செக் பண்ணிவிட்டு லிவிங் ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு, Vinoth are you all right அப்படின்ற மாதிரி. எஸ் பிக் பாஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா தெரியுது, எல்லாருமே பக்கத்தில் இருக்கவங்களாம் மூளைக்கு ஒன்றாகல அப்படின்ற மாதிரிலாம் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பரவாயில்ல பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். ஸோ இந்த மாதிரி நிறைய லைக் ஆக்சிடென்ட்ஸ் இந்த சீசனில் நம்மளால் பார்க்க முடியுது. அதுவும் Vinoth வந்து நிறைய குடுகுடுன்னு ஓடி போய் ஓடி போய் எங்கேயாவது இடிச்சுக்கிறாரு. இது வந்து மூணாவது டைம் நினைக்கிறேன். அவர் வந்து பிக் பாஸ் இது வந்து தலையில் மூணாவது டைம் அடி வாங்குறேன், எனக்கு டாக்டரை பார்க்கணும், கொஞ்சம் இது பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணனால அவருக்கு வந்து டாக்டர் அரேஞ்ச் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து is completely all right அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டாக்டர்ஸ் வந்து சொன்னதுக்கப்புறம் இவர் வந்து திரும்பவும் பழையபடி கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபன்னான விஷயங்கள் and then accidents and then சண்டைகள், அதை பற்றி நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.